எங்கள் இல்ல திருமண விழாவிற்கு வருகை புரிந்த அன்பு உள்ளங்களை வரவேற்பதில் பெரு மகிழ்ச்சி அடைகின்றோம். திருமணம் என்றால் வாழ்த்துதல் முறைதானே. திருமண வாழ்த்து. மணமகள் செல்வி காவ்யா, மணமகன் செல்வன் ஜெயச்சந்திரன். என்னோடு பாட்டு பாடுங்கள், என்னோடு சேர்ந்து ஆடுங்கள், இசை பாடுங்கள், தாளம் போடுங்கள், இனிய வாழ்த்து கூறுங்கள், இனிய வாழ்த்து கூறுங்கள். மணமகள் காவ்யா, மணமகள் ஜெயச்சந்திரன். வளர்பிறை பலகண்டு வாழிய வாழியவே. கையோடு கை இணைத்து விட்டோம், காதல் மாளிகைக்கு பூப்பாதை வழி திறந்தோம். காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வைத்து காவியா மணமகளாய் தேவதை போல் வந்தாள். துள்ளி வந்த மானோ இவள், தோகை விரித்த மயிலோ இவள். கருவண்டு விழி இரண்டில் கவி பாட வந்தாள், கொடியிடை மலர் செண்டாடி நடந்தாள். வானத்து வெண்ணிலவோ மண்ணில் வந்த பெண்ணிலவோ, பார்வை ஒன்றே போதுமே, பல்லாயிரம் சொல் வேண்டுமா? உன்னை கண்டால் சந்திரன் உள்ளம் துள்ளும், உன்னை கண்டால் சந்திரன் உள்ளம் துள்ளும். கண்களும் கவி பாடுதே கண்ணே, உன் கண்களும் கவி பாடுதே. என் அருமை காதலிக்கு வெண்ணிலாவே, நீ இளையவளா மூத்தவளா வெண்ணிலாவே, என் அருமை காதலிக்கு வெண்ணிலாவே என அவன் பாடுவான். மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவா என்று காவியா பாடுவாள். என் வாழ்வில் புது பாதை கண்டேன், ஏதும் தோணாமல் தடுமாறுகின்றேன். என் வாழ்வில் புது பாதை கண்டேன் என நீ பாடுவாய். நீ இன்றி அவளில்லை, அவளின்றி வாழ்வில் சுவை இல்லை. நீ இன்றி அவளில்லை, அவளின்றி வாழ்வில் சுவை இல்லை. இல்லறம் அல்லது நல்லறம் அன்று, இனிதே வாழ்க வளமுடன் பல்லாண்டு. இவர் போல் யாரென்று ஊர் பேசட்டும் வியக்கட்டும். அன்பு ஆசிகள். பாக்யலட்சுமி பாலசுப்ரமணியம். உற்றம் சுற்றம் நல்லுறவுகள். லக்ஷ்மி பாலா. இடம் தி ராயல் ஃபார்ம்ஸ். கிழமை வெள்ளிக்கிழமை. நேரம் 6/11/2020. நன்றி, வணக்கம்.